Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாங்க பார்க்கலாம். காலையிலே சுபா தூங்கி எழுந்திரிச்சு காஃபியை போட்டு குடிச்சிட்டு துணியை மிஷினில் போட்டேன். மிஷினில் துணி ஓடிக்கிட்டு இருக்குது. நைட்டு சுட்ட சப்பாத்தி இருந்துச்சுங்க. அந்த சப்பாத்தி வந்து சில்லி மாதிரி செஞ்சு பையனுக்கு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவான்ட்டு அவனுக்கு செஞ்சு கொடுத்தாச்சு. அது மட்டும் போதுன்ட்டான். நைட்டு சப்பாத்திக்கு செஞ்ச தக்காளி தொக்கு இருக்குது. அதை வச்சு நம்ம ரெண்டு தோசையை ஊற்றி சாப்பிட்லான்னு முடிவு பண்ணி ரெண்டு தோசையை ஊற்றிட்டு இருக்காங்க நான் சாப்பிட்றதுக்கு. இந்த தோசைக்கல்லில் தோசை ஊற்றிட்டு கிண்ணத்தில் தண்ணியை மூடி வச்சிட்டோம்னா அது சூடாயிரும். நம்ம சாப்பிட்டுட்டு சுடு தண்ணியும் குடிச்சிடலாம், செரிமானம் ஆயிரும் அப்படின்னு முடிவு பண்ணி தோசையை ரெடி பண்ணி நம்ம ஊற்றி சாப்பிட்லான்ட்டு ரெண்டே ரெண்டு தோசை போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இதை முடிச்சுட்டு அடுத்து லஞ்சு செய்யணும். இப்போ மாடியில் துணி காய போடணும். பையனுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்துட்டோம்னா அவங்க நம்ம சொல்கிற வேலையை அவங்க கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் துணியை கொண்டே மாடியில் காய போட சொல்லிட்டேன். பையன் துணி காய போட மாடிக்கு போயிட்டான். வாங்க பின்னாடி போய் பார்க்கலாம். கேமரா தூக்கிட்டு கிளம்பிட்டேன். ஏம்மா அந்த கேமரா வச்சுட்டு எடுக்கிற நேரத்தில் நீங்களே துணியை காய போட்டுருக்கலாமே, அப்புறம் கூடவே வந்திருக்கீங்களா, பரவாயில்லடி நீ காயப்படுறியா செல்லம் அப்படின்னு சொன்னோன்னே என் பிள்ளை துணியை நான் காயப்பட்டு கிளிப்பெல்லாம் அதில் மாட்டி விட்டான். வெயில் இல்லாமல் மழை இல்லாமல் சூப்பராக இருக்குது. துணியை காயப்பட்டு கீழே வந்தாச்சுங்க. கீழே வந்துட்டு அடுத்து லஞ்சுக்கு ரெடி பண்ணணும். தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். தேங்காய் பால் மீன் மிக்கர் வச்சு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒரு பிரியாணி மாதிரி செஞ்சு பார்க்கலாம் சாப்பாடு அரிசியிலன்னு முடிவு பண்ணி ஜார் எடுத்து வச்சு இஞ்சி பூண்டு மிளகு ஜீரகம் கொத்தமல்லி காரத்துக்கு பச்சை மிளகா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. மீல் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கேரட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். குக்கர் அடுப்பில் வச்சு ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சோடனே மிளகு ஜீரகம் பெரிய வெங்காயம் 3 கிராம்பு ஒரு பட்டையை போட்டு பட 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 நல்லா பொரிய விட்டு ஒரே ஒரு சின்ன தக்காளி இந்த கலருக்காக மட்டும் டேஸ்ட்டுக்காகவும் ஒரே ஒரு கேரட்டை சின்ன சின்னதாக நறுக்கி அதிலே சேர்த்துக்கிட்டாங்க. சேர்த்துட்டு அவங்கள அப்படியே ஒரு வதக்க வதக்க நல்லா வதக்கிக்கலான்ட்டு வதக்கிட்டாங்க. அடுப்பை சிம்லேயே இருக்கட்டும்ட்டு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சு. ஒரே மாதிரி செய்யாமல் அதனால தாங்க இந்த சாப்பாடு செஞ்சு பார்க்கலாம்னு செஞ்சு பார்த்தா தேவையான உப்பு சேர்த்து காய்கறியை வதக்கணும்னா எப்போவுமே காய்கறி சீக்கிரம் வதங்கிரும். அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. அவங்க அப்போ தானே சீக்கிரமாக வதங்குவாங்க அப்படிங்கிற காரணத்தினால சேர்த்தாச்சு. நம்ம தண்ணி ஊற்றி இந்த ஒரு கிரேவி அரைச்சிட்டு வந்துருக்கோம்ல பச்சை கலரில், அவங்களே அதில் சேர்த்து அந்த பச்சை வாடை போகணும்ல, அதனால் அவங்களே ஒரு வதக்கு வதக்கலான்னு வதக்கிட்டு சுடுதண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் 2 வாட்டி அலசி புழிஞ்சு வச்சுருக்க மீன் மேக்கரை அதில் சேர்த்துக்கிட்டு அந்த மசாலா அதில் சேரட்டும் அப்படிங்கிறனால அவங்கள நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம் அப்படின்னு வதக்கிட்டேன். கேரட் ஆல்ரெடி சேர்த்தாச்சு. நான் சாப்பாட்டு அரிசி தாங்க போடுறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தேங்காய் பால். அதை கணக்கு பண்ணி நான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தேங்காய் பால் ஊற்றியாச்சு. அவங்க நல்லா கொதிச்சிட்டாங்க. சாப்பாட்டு அரிசியை நான் எப்போதும் கால் மணி நேரம் 10 நிமிஷம் ஊற வச்சு தான் சமைப்பேன். அதனால் ஊற வச்சுருந்தேன். அதையும் எடுத்து அவங்க அதில் சேர்த்தாச்சு. கரெக்டான ரேஷியோவில் இருக்குது. இப்போ தேங்காய் பால் அரிசியெல்லாம் கரெக்டாக போட்டாச்சு. அவங்கள லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டேன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. அதனால் அவங்கள ஒரு கிண்டு கிண்டியாச்சு. இது பாஸ்மதி ரைஸில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பாடு அரிசியிலே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு செய்யலாங்கிற முடிவு பண்ணி தாங்க செஞ்சேன். இப்போ லாஸ்ட்டாக என்ன செய்ய போகிறோம், குக்கரை மூடியை மூடுறதுக்கு முன்னாடி அப்படின்னா அதில் மேலாவில் கொத்தமல்லி தழை தூவி ஒரு ஸ்பூன் நெய்யையும் ஊற்றி மூடி வச்சு 4 விசிலை விட்டு திறந்தோம்னா மணக்குதுங்க. அவங்கள ஒரு ஓரமாக விசில் அடித்தாங்க, இறக்கி விட்டாச்சு. அடுத்து அதுக்கு சைடிஷ் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு வானொலி அடுப்பில் வச்சு அதில் ஆயில் ஊற்றி சோம்பு பூண்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம் அப்படின்னு வதக்கிட்டு அந்த பிரியாணிக்கு பிரியாணி செஞ்சல இப்போ மீல் மேக்கர் பிரியாணி மாதிரி அதில் செஞ்சு வச்சதில் மசாலா, அந்த மசாலாவில் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அந்த பச்சை மசாலாவை அதில் கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு எண்ணெயில் ஒரு வதக்கு வதக்கிட்டு அந்த பச்சை மசாலா போட்ட பாருங்க, பச்சை கலரு, அது போட்டோன்னு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த முட்டை சாப்பிட்றதுக்கு. எல்லா மசாலாவும் ஒன்றா போட்டு ஒரு வதக்கு வதக்கியாச்சு. வீட்டில் இருக்கிற எல்லா மசாலாவும் போட்டு எண்ணெயிலே வதக்கிட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியவே அதில் கொஞ்சம் ஊற்றியாச்சுங்க. ஊற்றி நல்லா அவங்க கொதித்து வந்தோன்னே முட்டையை சேர்த்துக்கிட்டாச்சு. மூணு முட்டையை வேக வச்சு அப்படி நேராக கீறி வச்சு அவங்கள அப்படி உள்ளே இறக்கி விட்டா அடே அப்பா வாசனை அப்படி இருந்துச்சு. அப்படியே இங்கிட்டால ஒரு திருப்பு அப்படி திருப்பிடலான்னு அதுக்கு முன்னாடி பட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு தோணுனதுனால கொஞ்சோண்டு பட்டரை சேர்த்து விட்டுட்டு அப்படியே மசாலாவை அப்படியே மெதுவாக பொத்துனாப்புல அப்படியே முட்டையை இப்படி திருப்பி விட்டேன் பாருங்கள். அடாடாடாடா பயங்கரமாக இருந்துச்சு. சாப்பிடும்போது வேறு லெவல் போங்க. என்னங்க சிக்கனு மட்டனு சண்டேனா இதை சாப்பிட்டு தான் ஆகணுமா? இப்போ இன்றைக்கி பாருங்கள் செம்ம அசத்தில் அசத்தி போட்டோம்ல, நான்வெஜ் போட்டோம்ல சண்டே அன்னைக்கு, அவ்வளோதான். இது சைவத்தில் சேருமா அசைவத்தில் சேருமான்னு தெரியலை. முட்டை எதுலையாவது சேர்த்துக்குவோம் அப்படின்னு மேலாவில் கொத்தமல்லி தலையை தூவி விட்டாச்சுங்க. தூவி விட்டா டேஸ்ட்டு செம்ம. ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சுபா குளிச்சிட்டா. அடுத்து சுபாக்கு என்ன டீ டைம். டீ போட்டு வச்சாச்சு. குளிச்சுட்டு வந்து ஒரு டீயை போட்டாச்சுங்க ஸ்ட்ராங்காக. அங்கிட்டு விசில் அடித்து அமர்த்தியாச்சு. டீ போட்ட அடுப்பே அமர்த்தியாச்சு. டீயை வடிகட்டி குடிக்க போகிறேன். அது என்னமோ தெரிலங்க, எவ்வளோ வேலை பார்த்தாலும் சரி அந்த 12 மணிக்கு ஒரு டீயை குடித்தா தான் வேலை இருக்குது. இல்லை ரெண்டாவது டீ குடிச்சே ஆகணும், இல்லாட்டி தலை வெடிச்சே ஆயிரும். கரெக்டாக குடிச்சாச்சுங்க. டீயை போட்டு வச்சுட்டு இப்போ என்னென்ன சமைச்சிருக்கேன், முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு, தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. அந்த பிரியாணி இல்லாமல் வெஜிடேபிள் சாதமும் இல்லாமல் ஒரு சாப்பாடு செஞ்சேன் பாருங்கள். அந்த சாப்பாடே திறந்து பார்க்கலாம். அடடடடா பப்பா வாசனை வாசனை தாங்க முடியல. உங்களுக்கும் வாசனை அடிக்குது இல்லைங்க. குக்கர் மூடி ஓப்பன் பண்ண செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க சாப்பிட்றப்ப. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி செஞ்சு பிரியாணி வெஜிடபிள் சாதம் செஞ்சு பார்க்காம இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சண்டே இதோட முடிஞ்சு போச்சு. அடுத்த சண்டேயில் என்ன செய்கிறேங்கிறத அடுத்த சண்டேயில் பார்க்கலாம். Okay, bye.